Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் annamalai அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். இந்த தேர்தலில் ஒரு லட்சம் வாக்கு இல்லை, ஒரு லட்சம் வாக்கை வந்து அபகரிச்சிட்டாங்க, வாக்குரிமை இல்லை அவங்களுக்கு, அது எல்லாமே எனக்கு வர வேண்டிய வாக்கு, அது போட்டிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இது போன்ற கருத்துக்கள்லாம் annamalai அவர்கள் சொன்னார். தேர்தல் முடிந்த பிறகு அந்த ஓட்டு போட்ட கையோட வந்து எனக்கு ஓட்டு இல்லைன்னு போராடின தமிழக பாஜகவினரை நம்ம பார்த்தோம். இந்த சூழலில் ஒருபடி மேலே போய் இப்போ கோவையில் தேர்தல் முடிவை வெளியிட தடை கோரி கோர்ட்டுக்கு செல்ல இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. இது annamalai அவர்களுடைய தோல்வி பயம் அப்படின்னு சமூக வலைதளங்களை பேசுறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும், ஆட தெரியாத சிலுக்கு கழுத்துல சிலுக்குன்னுச்சான். அந்த மாதிரி மக்களினுடைய நம்பிக்கையை பெற வக்கு இல்லாத annamalai, ஐயையோ என் ஓட்டை காணோம், ஐயையோ என் ஓட்டை காணோம், நீதிமன்றத்துக்கு போவேன் அப்படிங்கிறதெல்லாம் ஏமாற்றுவதற்கு. யாரை ஏமாற்றுவதற்கு அப்படின்னா bjp தலைமையை ஏமாற்றுவதற்கு. ஐயோ இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பையா, இல்லைன்னா நான் கழட்டியிருப்பையா, பிடுங்கி நட்டிருப்பையா அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நீதிமன்றம் அவர்களுடைய கையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பல தீர்ப்புகள் வழியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நீதிமன்றம் போகட்டும், நீதிமன்றம் எப்படி வந்து தீர்ப்பு சொல்ல, இவர் நீதிமன்றத்துக்கு போனால் ஆதாரங்கள் வைக்கணும் இல்லையா?
போராடினாங்கல்ல,
ஆ போராடும் போது தெரிஞ்சிச்சுல்ல ஓட்டு போட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆதாரமாக எடுத்து கொண்டு போய் அவர் வைக்கட்டும். இப்போ தேர்தல் கமிஷன் பதில் சொல்லணும்ல, நிஜமாகவே ஒரு லொ ஒரு லட்சம் ஓட்டு காணலையா, எங்கே போச்சு, எப்படி போச்சு அப்படிங்கிறதுலாம் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லிக்கிட்டோம். இவர் வந்து தன்னுடைய தோல்விக்கு ஏதோ ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார். எங்க தேர்தல் ஆணையமே அவங்க கையில தானேங்க இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி வந்து மத மத வெறியை தூண்டுகிற மாதிரி பிரச்சாரம் பண்றாரு. அவர் மேல அந்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கையே எடுக்கல. அப்போ
coimbatoreல தான் சரியில்லைங்கிறாரு.
ஓ coimbatore தேர்தல் ஆணையம் மட்டும் சரியில்லையாமா? ஒட்டுமொத்த இந்திய தேர்தல் ஆணையமும் கையில வச்சுக்கிட்டு இருக்கிற bjp coimbatoreல மட்டும் சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு. அதனால ஒருவேளை இவர் நீதிமன்றம் போய் தேர்தல் ஆணையம் அப்பையும் bjp கையில இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம அப்ப புரிஞ்சுக்கலாம் தீர்ப்பு எந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ annamalai பேசுவதே உளறல் அப்படின்னு தான் வந்து எல்லாருக்குமே தெரியுது. அதை வேற எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு
இல்லை, நூறு ஓட்டு இரநூறு ஓட்டுனா பிரச்சனை இல்லை, ஒரு லட்சம் ஓட்டுங்கும் போது அதுக்கு ஒரு ஆதாரம் இல்லாமலா இருக்கும்.
நீதிமன்றத்துக்கு போனால் ஆதாரம் வைக்கணும்ல, அப்போ அவர் என்ன வைக்கிறாருன்னு பார்ப்போம். annamalai மேலே ஒரு கேஸ் இருக்குங்க, மத வெறிப்பு தூண்டுற மாதிரி மத கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு கேஸ் வந்து இருக்கு. பியூஷ் மனுஷ் வந்து போட்டிருக்காரு. அதுக்கு வந்து இவர் எப்படி வந்து இந்த கேஸை வித்ட்ரா பண்ணுங்கிறதுக்கு மனு கொடுத்தாரு அப்படின்னா எனக்கு மன உளைச்சல்ல பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு லீவு கொடுங்க, இப்படின்னெல்லாம் கோர்ட்டில் வந்து அஃபிடவிட் போட்டார். அது மாதிரி தான் வந்து கேவலமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை போய் ஒரு நீதிமன்றத்தில் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு லட்சம் ஓட்டுக்கு என்ன எங்கே காணோம், விவரம் கொடு நீனு. லாஸ்ட் இயர் எவ்வளோ இருந்தாங்க, இப்போ எவ்வளோ இருக்காங்கங்கிற விவரத்தை கொடு. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி எதையாவது ஒளரு ஒள பாருங்க, annamalai அப்படிங்கிறவன் ஒளரல் மண்ணு. ஒரு லட்சம் ஓட்டு காணும் அப்படிங்கன்னா சும்மா விட்டுருவாங்களாங்க?
இல்லை, எதனால ஒரு அச்சம் அவருக்கு அப்படி இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
பிரதமர் மோடியே அச்சத்தில் உளரும் போது annamalai ஏமாத்துறோம். அவரே பாருங்க தேர்தல் தோல்வி பயத்தில் என்னென்னவோ பேச ஆரம்பிச்சிருக்காரு. மதத்தில் தொடங்கி மேனிஃபெஸ்டோவில் வந்து தாலிக்கே வந்துட்டார். தலைமைக்கே அங்கே உதறல் எடுக்கும்போது annamalai யார் மாதிரியா இருக்க அறகுறைகளுக்கு உதறல் எடுக்காதா? ஒரு தலைமையில் கொஞ்சம் ஏமாற்ற வேண்டி இருக்குமோ அப்படி. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் வந்து bjpயை இங்கே தூக்கி நிறுத்தி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துட்டு தந்திருக்கலாம் ஒருவேளை bjp தலைமைக்கு. அதனால தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இவர் சொன்னதுனால ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் ஐயோ நிஜமாப்பா அந்த படத்தில் ஒரு ஒரு கோடியப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு லட்சம் ஓட்டப்பு காணோம்னு யாராவது நம்புவாங்களா?
இல்லை, சமூக வலைதளங்களை பேசுறதையும் பார்க்குறோம். ஒரு லட்சங்கிறது ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்திருந்தா கூட coimbatore ஒரு பெரிய கலவரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
bjpயினோட போராட்டத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு நமக்கே தெரியும். அதே bjp வந்து நாற்பது லட்சம் ரூபாய் பூத் ஏஜென்ட்டுக்கு கொடுக்காம ஏமாத்திட்டாங்கன்னு bjpக்காரங்களே போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
கைது கூட பண்ணியிருக்கிறாங்க சிலர்.
bjp அப்படிங்கிறது சார் ஒரு இங்கே இந்து முன்னணி இருக்குல்ல, ஒன்று ஏதோ ஏதோ அவங்க மட்டும் உக்காந்துன்னு ஏதோ ஓரமாக கூவிக்கின்னு எதையோ ஒன்று பேசிக்கிட்டு எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டு ஒரு பிரயோஜனமுமே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற இருங்க இந்த குட்டிச்சோரில் உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் bjp தமிழ்நாட்டில். அது குட்டிச்சோறு கட்சின்னே வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று பேசணும், ஏதோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவரும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு பையன் நின்று கேட்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறது?
நடிகை கஸ்தூரி அவர்கள் சினிமாவையும் தாண்டி அரசியல், விளையாட்டு, சமூகம் சார்ந்த பிரச்சனைகளில் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாகவே பொதுவாக பேசுவார். பெரும்பாலும் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சூழலில் அவர் ஒரு நேர்காணலில் பேசுகிறாரு. கோட்டா சாதியினர் அப்படின்னா இடஒதுக்கீடு பெறுபவர்கள் கோட்டா சாதியினர்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. அவங்கெல்லாம் வந்து கொலைகள் அதிகமாக அவங்க தான் பண்ணுவாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அவருடைய இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க, நடிகை கஸ்தூரி நடிப்பையும் தாண்டி அரசியல், விளையாட்டு, அது இது எல்லாம் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க என்னவா பேசுகிறாங்க, யாருக்காக பேசுகிறாங்க, எதற்காக பேசுகிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நடிப்பை தாண்டி இந்த சமூகம் ஒட்டி நான் ஒரு கருத்து சொல்கிறேன் அப்படின்னா இந்த சமூகத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய கருத்தாக இருக்கணும்ல. இந்த சமூகத்திற்கு எதிராக இந்த சமூக இந்த சமூகத்தின் மீது விஷம் கக்கிற மாதிரி பேசுவாங்களா? இந்த சமூகத்திற்கு எது நல்லதோ அதை பேசணும். அதை கஸ்தூரி பேசுகிறாங்களா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. அதாவது தன்னை வாழ வைத்த தமிழ் சமூகத்தினுடைய தமிழ் சமூக ஒட்டி ஒரு கருத்து பேசுகிறாங்க இல்லையா, அது அந்த தமிழ் சமூகத்திற்கு நல்லதா இருக்கா கெட்டதா இருக்காங்கிறது ஒரு கேள்வி வருது இல்ல? அப்போ கஸ்தூரி பேசுவது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தன்னை வாழ வைத்த இந்த தமிழ் சமூகத்திற்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கருத்தை தான் அவங்க பேசுறாங்க. அதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. அந்த ஒரு உதாரணம் தான் இப்ப இவங்க விஷம் கக்கியிருக்காங்க இல்லையா, கோட்டா ஜாதியினர்லாம் கொலைபாதக செய்யக்கூடிய ஜாதி அப்படின்னு பேசியிருக்காங்க இல்லையா. அதான் இது இப்ப இவங்க சொல்லுகின்ற அதே கோட்டா ஜாதியினர் தானே உனக்கு படம் பார்த்து டிக்கெட் எல்லாம் கொடுத்தாங்க. அதுல வாழும்போது உனக்கு இனிச்சுச்சா? சொல்ல வேண்டியதானே. அப்போ கொலை கோட்டா ஜாதிக்காரங்களாம் என் படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ல, இப்பயும் அதே கோட்டா ஜாதிக்காரங்களோட ஆதரவுல தானே நீ வாழ்ந்துட்டு இருக்க. இந்தியா முழுக்க கோட்டா ஜாதி சமூகம் இருக்குது இல்லையா, அவங்களுடைய ஆதரவுல தானே இப்ப நீ வாழ்ந்துட்டு இருக்க. அவ்வளோ ரோஷமானந்தான் விட்டு போயிடுறேன். உனக்கு பிழைப்புக்கு மட்டும் இந்த மக்கள் வேணும் முழுக்க முழுக்க. ஆனால் அவங்க மேலே விஷத்தை கக்கி இருக்கிற. நான் இதை தான் சொல்றேன், ஆண்டாண்டு காலமாக பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் மீது ஒரு தவறான கண்ணோட்டத்தை உருவாக்குவதில் இந்த ஆரிய பார்ப்பனர் சமூகம் மிக கவனமாக இருக்கிறது. அதுக்கு ரொம்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஊழல் குற்றவாளி, தண்டனை பெற்ற குற்றவாளி ஜெயலலிதாவை இரும்பு பெண்மணி அப்படின்னு பேசுவதும், இதுவரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லாத, எந்த ஊழலும் செய்யாத திமுக தலைவர்களை பார்த்து ஊழல்வாதிகள் என்று பேசுவதும் எதனால்னா ஜாதியின் காரணமாக. ஏன்னா ஜெயலலிதா வந்து வசந்த ஜாதி இல்லையா, அவர் தப்பே பண்ணியிருந்தால் கூட இந்த சமூகத்தினரால், இந்த ஆதிக்க ஜாதி மனநிலை உடையவர்களால் இரும்பு பெண்மணி அப்படின்னு பேச முடியுது. ஆனால் இந்த தமிழ் சமூகத்திற்காகவே உழைத்தவர்கள் ஒடுக்கப்பட்ட ஜாதி அப்படிங்கிறதுனால அவர்கள் மீது இன்ன வரைக்கும் அவதூறையும் சேரியும் வாரி பூசுறீங்க இல்லையா, அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அந்த ஆரிய விஷக்குட்டி இருக்கு இல்லையா, அதுல ஒரு குட்டி தான் இந்த கஸ்தூரி. அதனாலதான் பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் மீது ஒரு தவறான கட்டமைப்பு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்களே. பார்ப்பனர் அல்லாத சமூகம் சரியா படிக்காது, பார்ப்பனர் அல்லாத சமூகம் குளிக்கவே குளிக்காது, பார்ப்பனர் அல்லாத சமூகம் படிக்கவே படிக்காது, பார்ப்பனர் அல்லாத சமூகம்க்கு சரியா கூட பேச தெரியாது. இந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு வரும்போது என்னெல்லாம் பேசுனீங்க, ஐயா வா அப்படின்னு பேசுவாங்க கோவிலுக்குள்ள, கலீஜா பேசுவாங்கன்னெலாம் இலக்காரமாக இழிவுபடுத்தி பேசியதுதான் இந்த ஆரிய பார்ப்பனர் சமூகம். அதே தான் கஸ்தூரி இப்ப பேசியிருக்கிறாங்க.
இல்லை, கஸ்தூரியுடைய பேச்சுக்கு பாஜக தரப்பும் சரி, இல்லை கஸ்தூரியுடைய ஆதரவாளர்கள் சொல்றது என்னன்னா, அவங்க சொல்றது சரிதானே. அதாவது ஒரு குற்றம் நடக்குதுன்னா அதுல பெரும்பாலும் பார்ப்பனர் அல்லாதவர் தான் அந்த குற்றத்தில் ஈடுபடுறாங்க. கஸ்தூரியுடைய கூற்று சரிதானே? ஏன்னா பார்ப்பனர்கள் அதிகமான குற்ற வழக்குகள்ல சம்பந்தப்படுறதுல தானே சொல்றாங்க.
குற்றவாளிகளை குற்றவாளிகள்னு பார்க்கணுமா? குற்றவாளிகளை இந்த ஜாதியை ஒட்டி, மொழியை ஒட்டி, மதத்தை ஒட்டி பார்க்கணுமா? அப்ப இனிமே சொல்லும் போதெல்லாம் பாப்பாத்தி ஜெயலலிதா குற்றவாளின்னு சொல்லலாமா? பாப்பாத்தி சித்ரா வந்து என்எஸ்சியில் ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லலாமா?
ஐயர் அர்ச்சகர் திருடினாருன்னு சொல்லாமா? குற்றத்தை அந்த ஜாதியோட ஒப்பிடணும்னு சொன்னா இந்த இந்திய சமூகத்தில் மிக பெரும் குற்றவாளிகள் ஆரிய பார்ப்பன கும்பல் தான் சொல்லலாமா? அந்த மாதிரி பேசலாமான்னு நான் கேட்கிறேன். ஒரு பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் மீது ஒட்டுமொத்தமாக ஒருத்தன் செய்யற தவறுக்காக அந்த ஒட்டுமொத்த ஜாதியும் நீ குற்றம் சொல்லுவ அப்படின்னா உன் ஜாதியை நாங்கெல்லாம் என்ன சொல்லணும்? கொலை பண்றீங்க, கொள்ளை அடிக்கிறீங்க, தீண்டாமையை உருவாக்கிய சாஸ்திரத்தை இன்ன வரைக்கும் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப உண்மையாகவே பார்ப்பனர் அல்லாத சமூகம் கொஞ்சமாவது இதுக்கப்புறமாவது புரிஞ்சுக்கணும், எந்த அளவிற்கு காலம் காலமாக உங்கள் மீது வன்மத்தை, குரோதத்தை, இழிவை கொட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஆரிய பார்ப்பன சமூகம். திருச்சி கல்யாணராமன் பேசுமா பேசும்போது கஸ்தூரி வாயை எங்க வச்சுட்டு இருந்தா? பாவம் பண்ணுவதற்காகவே பார்ப்பனர் அல்லாத சமூகம் இருக்குது, அவங்களுடைய தர்மமே அதுதான் சொன்னார்ல. annamalai என்ன சொன்னான்? அவங்கவுங்க குலத்தொழிலை பார்ப்பதுதான் தர்மம்னு சொன்னால. ஏன் இப்போ bjp யினுடைய பொதுச்செயலர் ராம ஸ்ரீனிவாசன் சொல்றான், இன்டர்வியூக்கு போனா பிசி, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்கெல்லாம் வேலைக்கு இன்டர்வியூக்கு வந்தா அந்த ஓனர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிராமின் கம்யூனிட்டி இன்டர்வியூக்கு வந்து அந்த கேண்டிடேட்டை தான் எடுப்பார். காலம் காலமாக பார்ப்பனர் அல்லாதார் மேலே இவ்வளோ பெரிய விஷயத்தை கக்கிட்டு இருக்கீங்க, இது எப்படிங்க பொறுத்துக்க முடியும்? இது எவ்வளோ பெரிய மோசமான இழிவான ஒரு பேச்சு இது. அப்போ அப்போ இவங்க என்ன கட்டமைக்கணும்னு விரும்புறாங்க அப்படின்னா, பார்ப்பனர் அல்லாத சமூகம் எதற்குமே தகுதியற்ற சமூகம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கிறது. அவங்க தான் கொலை பண்றாங்க, அவங்க தான் கொலை பண்றாங்க. ஏன் ஆரிய பார்ப்பன கும்பல் கொலை பண்ணவே இல்லையா? லிஸ்ட் சொல்லலாமா? மகாத்மா காந்தி முதற்கொண்டு இப்ப பில்கிஸ் பானுவனுடைய குடும்பம் மொத்த பேரையும் கொலை பண்ணது பாப்பானுங்க தானே? ஆசிஃபாங்கிற குழந்தைய ரேப் பண்ணி கொலை பண்ணது யாரு? பாப்பானுங்க தானே? சொல்லனா சொல்லலாம்ல. ஜெயலலிதா பாப்பாத்தி தானே? ஊர் சொத்தை கொள்ளையடிச்சு ஒலையில போட்டவ தானே? சொல்லலாம்ல.
இல்லை, அவங்களை போல தானே நீங்களும் கருத்துக்களை முன்வைக்கிறீங்க. அதாவது இல்லை, இப்போ நீங்க சொன்னீங்க ஒருத்தர் செய்யற குற்றத்துக்கு எப்படி ஒரு சாதியை பழி சொல்ல முடியாதோ அது போல ஒரு கஸ்தூரியோடைய பேச்சுக்கு நம்ம வழக்கம் போல எப்பவுமே ஒட்டுமொத்த பார்ப்பன சமூகத்தையுமே குறிவைப்பது நியாயமான பலர் கேள்வி எழுப்புறாங்கல்ல.
சொல்லலையே நாங்க. அது நீ எந்த கண்ணோட்டத்தில் பேசுகிற? கொலையை கொலையா பார்க்காம, கொலைகாரர்களை குற்றவாளிகளாக பார்க்காமல், நீ கோட்டா ஜாதின்னு சொன்னதுனால உன்னுடைய நோக்கம் என்னங்கிறது தெரிய வருது இல்ல? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இதே இதை ஊழல் குற்றவாளி ஜெயலலிதா இப்ப கொள்ளடிச்சாங்க இல்லையா, பூநூல் சமூகமே கொள்ளைக்கார சமூகம்னு சொல்லிடுவாளா? அர்ச்சகர் இன்னைக்கு கோவில் தாலியை கூட திருடி இருக்கானே, கடவுளுடைய தாலியை திருடி இருக்கானே, அப்ப திருடர்கள் எல்லாம் பூணூல் சமூகம்னு சொல்லிடுவாளா இவ? இந்த பூணூல் சமூகம் தான் வந்து திருடுது, பில்கிஸ் பானு ஆசிஃபாவெல்லாம் கொன்னது பூணூல் சமூகம் தான், இந்த பூணூல் சமூகம் தான் கொலகாரியா திருதா திரியிறாங்கன்னு சொல்லிடுவாள் அவ? சொல்ல மாட்டா. ஏன்?
தான் ஒரு பார்ப்பனர் அப்படிங்கிற ஒரு செருக்கு திமிரு இருக்கு அந்த அம்மாவுக்கு. அதனால பார்ப்பனர் அல்லாத, இங்க ஒண்ணே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இங்கே பார்ப்பனர் அல்லாதார் எல்லாருமே அவர்களுடைய உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவர்கள் மீது ஒரு தவறான கண்ணோட்டத்தை உருவாக்குவது என்பதில் ஒரு ஒரு உள்நோக்கம் இருக்குதா இல்லையா? பார்ப்பனர் அல்லாத சமூகம்லாம் எல்லா உரிமையும் கிடைச்சிருச்சா? சமூகம், அரசியல், பொருளாதார, கல்வி எல்லாத்துலயுமே அவங்களுக்கு சம உரிமை கிடைச்சிருச்சாங்க? இல்ல இல்ல. அப்படி உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற அந்த சமூகத்தின் மீது நீ வந்து ஒரு கொலை குற்றத்தை கொலகார கும்பல்னு சொல்லுவேன்னா அந்த மக்கள் தன்னுடைய அதிகாரத்தை நோக்கி நகர்வதில் உனக்கு ஒரு எரிச்சல் இருக்கு. அதை பார்க்கும்போது உனக்கு ஒரு கொடூரமான சிந்தனை வருது. அப்ப இங்க யார் கொலைகார கும்பல், யார் கீழ்த்தனமான கும்பல்னு ஒரு இது கேள்வி வருது இல்ல? நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ வாய்ஸ் விடால் பேசுகிற கஸ்தூரியை பார்த்து நான் கேட்குறேன், உங்களுடைய பார்ப்பன கும்பல் இதுவரைக்கும் ஜாதி ரீதியாக நடந்திருக்கிற கொலைக்கு எதிராகவோ, ஆசிஃபாவை கொலை செய்த ஆரிய பார்ப்பனர்களுக்கு எதிராகவோ, பில்கிஸ் பானுவின் குடும்பத்தையே சிதைத்த அவங்கள பாலியல் வன்புணர்வு செய்த ஆரிய பார்ப்பனர்களுக்கு எதிராகவோ, ஜெயலலிதாவினுடைய ஊழலுக்கு எதிராகவோ வாய் திறந்து பேசியிருப்பாங்களா? இங்க தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக நடக்கின்ற போராட்டத்தில் கஸ்தூரி சேர்ந்த ஆரிய பார்ப்பனர்கள் வந்து நின்றுருக்காங்களான்னு நான் கேட்குறேங்க. இங்க தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாடு அரசு தங்களுக்கான மாநில உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க, பொருளாதார உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தில் ஏதாவது ஒரு ஆரிய பாப்பா வந்து நின்று இருக்கான்னு நீங்க சொல்ல சொல்லுங்க. அப்படி எந்த உரிமைக்குமே, மாநில உரிமைக்கு, மக்கள் உரிமைக்கு எதுக்குமே வராத இந்த கும்பல் ஒரு பெரும்பான்மை சமூகம்னே சொல்லல, ஒரு ஒரு சமூகம் தங்களுடைய உரிமைக்காக போராடும் பொழுது அதில் ஒரு சிலர் செய்கின்ற தவறுக்கு அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையுமே குற்றவாளியாக ஒரு மோசமான கண்ணோட்டத்தை உருவாக்குறார்கள் அப்படின்னா இவங்களுடைய இதற்கான அடிப்படை காரணம் அப்படிங்கிறது இவர்கள் நமக்கு சமமாக வந்து விடுவதா?
இல்லை, எல்லா இடங்களுமே பார்ப்பனர்கள் வலிமையாக இருப்பதில்லைன்னு சொல்றாங்க. நீங்க உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்துல எடுத்தீங்கன்னா ரவுடிசம் பண்றவங்க பார்ப்பனர்களா இருக்கிறத பல்வேறு தொலைக்காட்சி வாயிலாக நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா tamil nadu போன்ற மாநிலங்கள்ல பார்ப்பனர்கள் வந்து இப்போ பாஜக ஆதரவாளர் சொல்றாங்க, தமிழ்நாட்டுல பார்ப்பனர்களுக்கு மரியாதையே இல்லை, அவங்க மதிக்க மாட்டாங்க, அவங்களும் ரொம்ப அடிமை மாதிரி தான் நடத்துவாங்கன்னு சொல்றாங்க. அதுபோல ஒவ்வொரு மாநிலங்களும் பார்ப்பனர்கள் வேறுபடுறாங்கல்ல, நம்ம ஒட்டு மொத்தமா பார்ப்பனர்களை குறிவைப்பது நியாயமா?
சார், நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, கொலை அப்படின்னா கத்தி எடுத்து அவன் உயிர் போற மாதிரி குத்துறது தான் கொலை. கொள்ளை அப்படின்னா அவன் சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வங்களை, நகை, பணத்தை கொள்ளடிக்கிறது தான் கொள்ளை.
இல்லை, நீங்க ரவுடிசம் பண்ற பார்ப்பனர்களை விட்டுட்டு அப்பாவி பார்ப்பனர்களை அடிக்கிறீங்க தான் குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல நான் அதை தான் சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் எல்லாம் அப்படி இல்லை, இங்க மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, நான் அதான் சொல்றேன். கொலை அப்படிங்கிறது உயிரை பறிப்பது மட்டும்தான் கொலைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கொள்ளை அப்படிங்கிறது உடைமைகளை பறிப்பது மட்டும்தான் கொள்ளை அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கோம். நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் பெரும்பான்மையானவர்கள் தங்களுக்கான உரிமையை கேட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போராடி இருக்கும் பொழுது அதற்கு ஆதரவாக ஆரிய பார்ப்பனர்கள் வந்து நின்றார்களா?
அப்போ இது கொலையில வருமா கொள்ளையில வருமா? கொலை கொள்ளையை விட மிக கொடூரமான குற்றம் இது. இந்த சமூகத்திலே இருந்துகிட்டு இவர்களுடைய உழைப்பையே சுரண்டி தின்னுகிட்டு அவர்கள் உரிமைக்காக போராடும் பொழுது அதை கொச்சைப்படுத்துவது, அதை திசை திருப்புவது, அதை கேவலப்படுத்துவது, இழிவுபடுத்துவதுன்னு செஞ்சுட்டு அதற்கு ஆதரவாகவே வந்து நிற்காம எதிரான காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு நாங்கெல்லாம் கொலை பண்றோமா, நாங்கெல்லாம் திருடுறோமா? இங்கு அனிதாவினுடைய மரணத்தை கேலி பேசாத ஆரிய பார்ப்பனர்கள் யாரையாவது காட்டுங்க. ஆசிஃபாவினுடைய கொலைக்கு இங்க யாராவது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்களா? இங்க நடக்கின்ற ஆணவ கொலைகளுக்கு எதிராக ஆரிய பார்ப்பனர்கள் என்னைக்காவது வாயை திறந்திருக்கிறாங்களா? ஆனா ஆரிய பார்ப்பனர்கள் பார்ப்பன சங்கம், பார்ப்பன மாநாடுன்னு போட்டுக்கிட்டு என்ன பேசிட்டு இருக்காங்க? பார்ப்பனர் இல்லாத சமூகம், பாவம் பண்றதுக்காக பிறந்த சமூகம், நாமெல்லாம் பிறக்கும் போதே வந்து மூல வலிமையோட பிறந்த சமூகம். இதையெல்லாம் பேசின கஸ்தூரி ரங்கராஜ் பாண்டே பேசினது, திருச்சி கல்யாணராமன் பேசினது, மொட்டை பாஸ்கி பேசினது, தாம்பராஸ் நாராயணன் பேசினது, பிரமேந்திர நடராஜன் பேசினது, இதையெல்லாம் என்னைக்காவது கண்டிச்சிருக்காங்களா? இதெல்லாம் என்னைக்காவது கண்டிச்சிருக்காங்களான்னு நான் கேட்கிறேன். ஒட்டுமொத்த சமூகமே அப்படிதான் சொல்லிட்டு பேசியிருக்காங்களா? இது பாருங்க, அங்கெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல பார்ப்பனர்கள் கொலகாரர்களாக இருக்காங்க, இங்கெல்லாம் அப்பாவியாக இருக்கிறாங்க. ஏங்க ஒட்டுமொத்த சம் தமிழ்நாடும் தங்களுக்கான வரி உரிமையை பேசும்பொழுது பார்ப்பனர்கள் அதுக்கு ஆதரவா நின்னாங்களா, எதிராக நின்னாங்களா? எதிராக தானே இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நீட் எக்ஸாம் வேண்டாம்னு போராடும் பொழுது அதுக்கு ஆதரவாக எது நடுநிலைங்கிறதே ஏமாற்றுவது.
இல்லை, நடுநிலையோடு இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. போராட்டத்தை விரும்பாதவர்கள்,
ஆஹா, அப்ப நீ நியாயத்திற்கு ஆதரவாக நிக்காம அநியாயத்திற்கு பக்கத்துல போய் நின்றுருக்கேன்னு அர்த்தம். அப்போ உத்தரப்பிரதேசத்துல துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டான் பாப்பான், கத்தி எடுத்து குத்துறான், அந்த அளவுக்கு மோசமா இருக்கான். தமிழ்நாட்டுல அப்படி இல்லைன்னு நினைக்காதீங்க. இதை விட பெரிய வன்முறை, இதை விட ஒரு ஒரு கொடிய வில்லன்களை நீங்க பார்க்க முடியாதுங்க. இத் எட்டு கோடி மக்களும் போராடிட்டு இருக்கும்போது அதுக்கு எதிராக நீ ஒரு ஒரு கருத்தை வைக்கிற, அதுக்கு எதிராக நீ வந்து ஒரு அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுற அப்படின்னா கத்தி எடுத்து கொலை பண்றவனை விட இவர்கள் தான் மிக மோசமானவர்கள். நாங்கெல்லாம் பிறக்கும் போதே புத்திசாலி, எங்களுக்கு மட்டும் மூளை வலிமை இருக்குதுன்னு ஒரு கும்பல் சொல்லுதுன்னா, அப்ப நீங்கள் அல்லாத பிற சமூகத்தை நீங்க எந்த அளவுக்கு இன்டைரக்டா இழிவுபடுத்துறீங்க? இது இது இதை விட இது கொடுமைன்னு யாருக்குமே தோணலையா? சக மனிதனை சூத்திரன்னு நீ எழுதி வச்சிருக்க, இதை விட ஒரு ஒரு கொடுங்கோலன் நீங்க வந்து மோசமான ஒரு பிறவியை இந்த பூமியில் பார்க்க முடியுமா?
அதை பின்பற்றுவது அதிகமானவர்கள் வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் தானே.
எது?
சூத்திரன் தன்னை நம்புவது, பார்ப்பனர்களுடைய நீங்க சொன்ன பார்ப்பனருடைய கொள்கைகளை பின்பற்றுவது பெரும்பாலும் பார்ப்பனர் அல்லாதவர்கள் தான் அதை பின்பற்றி அதை வழிநடத்தி கொண்டு போறாங்க.
ஆஹ் இதுதான். இப்போ பார்ப்பனர் அல்லாதார் எங்கேயாவது விழிப்புணர்வு பெற்று பார்ப்பனர்கள் அவர்களுக்காக உருவாக்கிய இந்த சனாதனத்தை சனாதனம்னு தெரியாமலேயே பின்பற்றுகின்ற அந்த பண்பாடு இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்போ பொது பண்பாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது பொது கிடையாது. அது ஆரிய பார்ப்பனர்கள் உருவாக்கிய பண்பாட்டை தெரிந்தோ தெரியாமலோ பின்பற்றுபவர்கள் பார்ப்பனர் அல்லாத சமூகம். அதனாலதான் இன்னி வரைக்கும் தை ஒண்ணுதான் நம்மளுடைய தமிழ் வருட பிறப்புங்கிறது தெரியாம சித்திரையை போய் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது யாருக்கு லாபமாக இருக்கிறது?
யாருக்கு லாபமா இருக்குதுன்னா, உங்களையே கொலைபாதக கோட்டா ஜாதின்னு சொல்ற ஆரிய பார்ப்பனருக்கு சாதகமாக இருக்கிறது. அப்போ ஆரிய பார்ப்பனர்கள் அவர்களுடைய மனிதத்தன்மையற்ற பண்பாடை காப்பாற்றுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர் அல்லாத சமூகம். நம்ம அவங்கள தான் கேள்வி கேட்குறோம், எப்பா இது நம்மளுடைய பண்பாடு இல்லை, இது மனித பண்பாடே இல்லை, இது மனிதர்களுக்கு ஆ நல்லதே இல்லை, அதை ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது அதற்கு அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இந்த மக்களுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து இது இது வந்து ஆரிய பார்ப்பனர்களுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் திராவிட இயக்கத்திற்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் தொடர்ந்து ஒரு தவறான பரப்புரைகள் எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டைரக்டா மக்கள் மேலேயே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னா bjp க்கு கஸ்தூரி வாய் போட்டாங்க. அதாவது இந்த தேர்தல் பரப்புரைக்கு போய் பேசினாங்க, அவங்க வாயை வாடகை கூப்பிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் bjp க்கு ஓட்டு போடலை. அந்த வயித்தெரிச்சல் தாங்க முடியல. அதனால பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் மீது ஒரு தவறான கண்ணோட்டத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.